அது அப்படின்னா இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
என்னங்க?
இந்த வேலை தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா?
என்னது?
ஆ? கையில மைய வச்சு அழிக்க வச்சு கள்ள ஓட்டு போடுற வேலை தானே பண்ணிட்டு இருக்கிறீங்க?
யார் பண்ணாங்க? நீங்க யாரு அது மாதிரி?
என்ன யாரு வந்தாங்க கீரு வந்தாங்க? ஆ? அதுக்கு தான் இத்தனை இது போலா இருக்கா? நீங்களும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? ஆ?
சும்மா சும்மா தேவையில்லாம
தேவையில்லாம பேச கிடையாது.
உங்களுக்கு ஐடி ப்ரூஃப் கொண்டு வந்து போட்டு.
ஐடி ப்ரூஃப் இல்ல. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்க ஓட்டு போட்டவங்க எல்லாரும் இங்கதான் இருக்காங்களா? இந்த ஊர்ல தான் இருக்காங்களா?
இந்த ரூம் இல்ல.
ஆ, இந்த ஊர்ல தான் இருக்காங்களான்னு கேட்டேன். சொல்லுங்க.
எதுக்கு செல்ஃபில எடுத்துக்கிறீங்க இதுல?
இது செல்ஃபி இல்லைங்க, இது வீடியோ எடுக்கிறேன். இப்படிதான் அப்படின்னு இத்தனை இது போல் பண்ணீங்களா நீங்க எல்லாம்? 80% 90% எதுக்கு மாஸ்க போடுறீங்க? கழட்டுங்க, கழட்டுங்க. இல்ல இல்ல, கழட்டுங்க, கழட்டுங்க. ஆ? இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இங்க வாங்க. நீங்க எங்க ஓடுறீங்க? இங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. போலீஸ கூப்பிடணுமா? உள்ள வாங்க, உள்ள வாங்க. என்ன அது என்ன கூப்பிடுறது? வாங்க, உள்ள வாங்க. இங்க வாங்கம்மா. ஆ? என்ன வேலைத்தானம் பண்ணிட்டு இருக்காங்க? இப்படிதான் ஜெயிச்சிட்டு இருக்கிறீங்களா? மண்ணாங்கட்டி. இங்க வாங்க, வாங்க. இப்படிதான் 90% போலிங் ஆயிருக்கு. டாப் டு பாட்டம் எல்லாம் இருக்கு. வாங்க. ஆ ஆ? போல் பண்றோமா? ஆ? போல் பண்றோமா? எடுங்க. என் கையிலே அழைச்சு ரத்தம் வர வச்சு உனக்கே திருப்பி ஓட்டு போடுறாங்கறாங்க உதயசூரியனுக்கு. ஆ? இந்த வேலை தான் பண்ணி என்ன ஆறு ஊரு. ஏய், வாய மூடுறா. ஆ. சரி, அப்படியே நான் வந்தனால தெரியுது. மாஸ்க கழட்டுங்க. தப்பு பண்ணல, மாஸ்க கழட்டுங்க. ஏய், கழட்டுறா மாஸ்க். நாய் கழட்டுறா முதல்ல. என்ன? ஆ? பிச்சைக்காரி மாதிரி ஊர் ஊரா திரிஞ்சு இது பண்ணிட்டு இருக்கோம். எடுங்க, நல்லா எடுங்க. இவங்க பண்ற இதை எடுங்க. என் கையில ஓட்ட போட்டு இதை அழுக வச்சு திருப்பி கள்ள ஓட்டு போடுறேங்க என்கிட்டயே கேக்குறாங்க. ஆ? நான் மக்கள் நீதி மய்யம் அவங்களோட பொண்ணுன்னு தெரியாம என்கிட்டயே கேக்குறாங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு. ஆ, எடுங்க.
சொன்னது நான் தான்.
அதனாலதான் இப்ப ஓட்டு போட விடல, சரியா? அதனாலதான் ஓட்டு போட விடல. ஏ, அதனாலதான் விடல. இப்ப நான் வந்துட்டு போனனாலதான் விடல. ஆ, கிழிச்சா நீ என் நாய கிழிச்சாடே. என்னடா? ஆ?
இங்க வாங்க மேடம்.
ஆ, பொண்ணுன்னு தெரிஞ்சனாலதான் அப்படி பண்ணிருக்கோம். இப்ப ஒரு எல்லா போட்டோல இருக்கும். ஆ?
இங்க வாங்க, நீங்க வெளியே போங்க.
என்ன?